ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. So இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி அதிகரித்த பங்குகள் அதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு 10%, 9% அதிகமான, அதாவது 9%க்கு மேலே ஏறின பங்குகளை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஸோ இது வந்து break out stocks, break out ஆனது. ஸோ அதோடைய லெவல் என்னென்னு பார்க்க போகிறோம். செகண்டு ஒரு 4 to 5% ஏறின ஷேர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா அதெல்லாம் பிரேக் அவுட் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பங்குகளாக இருக்கலாம். சில இது வந்து பிரேக் அவுட் இல்லை ரிவர்சல் பேட்டர்னாக கூட இருக்கலாம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். HFCL பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 12.8% உயர்ந்திருக்கு. இதோடைய பேட்டர்னே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு சேனல், அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு ரெசிஸ்டன்ட். இதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த ஹையை இந்த ஷேர் எட்டி பிடிச்சு கிட்டத்தட்ட 735 நாட்கள் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட 2 வருஷம் கழிச்சு தான் இந்த பார்த்து தெரியுங்களா. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெசிஸ்டன்ட், இது வந்து இன்றைக்கி வந்து இந்த ரெசிஸ்டன்ட் பிரேக் அவுட். ஹை வால்யூமில் நல்லா பம்ப் ஆக்கியிருக்கு. கடந்த ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இதை வந்து வாங்கி குவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது விளைவாக ஷேர் வந்து இன்னும் கட கட கடன் மேலே போக போகுது. ஸோ மேபி ஷேர் வந்து டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பை பண்ணுறவங்க தாராளமாக பை பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் ஏதோ இந்த இடத்துல இருக்குது, 92 ரூபாய், கிட்டத்தட்ட 15% ஸ்டாப் லாஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் Hudco. ஹட்கோலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 35 ரூபா 40 ரூபா இருக்கும்போது வந்து இந்த ஷேரை நான் பார்த்துட்ருக்கேன். Hudco இன்றைக்கி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் காமிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன கேட்டீங்கன்னா இந்த மாதிரி அதிகமாக வந்த பங்குகளை நீங்கள் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை யோசிக்கணும். ஏன்னா கடந்த ஒரு வருஷத்துக்குள்ளாரையே பார்த்தீங்கன்னா 250, சாரி தப்பாக சொல்லிட்டேன், 318% ரிட்டர்ன்ஸ் இந்த ஸ்டாக் வந்து கொடுத்துருக்கு இல்லைங்களா? ஸோ ஷேர் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும். எனக்கு தெரிஞ்சு ஷேர் வந்து நல்லா கீழே வந்து ஒரு 95 ரூபா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து 3 மடங்கு ஏறி இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் கன்சல்டேஷன் வரும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். அதையும் மீறி நான் வாங்குவேன் அப்படின்னா இப்போ வாங்குங்க. இது கம்மி. இப்போ வந்து ஒரு 50 குவான்டிட்டி இல்லை 100 குவான்டிட்டி வாங்குறீங்கன்னா வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஷேர் வந்து இறங்க இறங்க ஒரு 10 10 குவான்டிட்டியாக வாங்குங்க. சரிங்களா? மேபி இந்த ஷேர் வந்து மேலே போயிடுச்சு அப்படின்னா 178 ரூபா போனதுக்கப்புறம் வாங்கவே வாங்காதீங்க. அதாவது இப்போ வாங்குற ஸ்டேஜ் வந்து மேலே ஏறிடுச்சுன்னா வாங்காதீங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் IDBI பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு லோட் ஆகட்டும். லோடிங்லேயே நமக்கு டைம் ஆகுது. 10% ஏறி இருக்குது. ஸோ பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ தாராளமாக நம்ம வந்து என்டர் ஆகலாம். நான் வந்து ரீடெஸ்டிங் நடக்கும்னு எதிர்பார்த்த நிலையில் ஷேர் வந்து ரீடெஸ்டிங் நடக்கலை. ஒரு சின்ன புல் பேக்கில் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக மேலே போயிட்டுருக்கு. மேபி ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்தோடனே கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பை பண்ணுறவங்க பை பண்ணலாம். ஷேர் வந்து அதிகமாக நல்லாலாம் கிடையாது, வெறும் 84 ரூபா தான். ஸோ பை பண்ணி ஹோல்டு பண்ணுங்கள். Banking stocks, under valued stocks எல்லாமே இப்போது ரைஸ் ஆகிட்டுருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா அது? KEI industries. So இந்த பங்கெல்லாம் எப்படிங்க ஏறுது, அது 9% ஏறி இருக்குது, 3300 ரூபா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தாங்க 3000 பங்கு, 10,000 ரூபா பங்கு, 1000 ரூபா பங்கு. மார்க்கெட்டுக்கு அது ஒரு ஷேர், அது இத்தனை பர்சன்டேஜ் க்ரோத் கொடுத்துருக்கு. ஸோ அதனால் அது இத்தனை பர்சன்டேஜ் ஏறணும், அவ்வளோதான். ஸோ இந்த ஷேரை வந்து வாங்காதீங்க, ஓவர் வேல்யூவோட நல்லாவே மேலே ஏறி இருக்குது. ப்ரைஸ் ஆக்ஷன் போய் பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் கீழே வரணும். ஸோ அதனால் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் இந்த ஸ்டாக்லையும் நீங்கள் வந்து எடுக்கலாம். சரிங்களா? வாங்க அடுத்தது நம்ம புரோக்கர் மோட்டிலால் ஓஸ்வால். மோட்டிலால் ஓஸ்வால் ஃபின் பார்த்தீங்க அப்படின்னா 1600 சாரி 1715 ரூபா இருக்கான். சரிங்க, தூக்கம் வருது. 1712 ரூபா புள்ளி 35 பைசா. இன்றைக்கி 10% வந்து ஏறி இருக்கான். இது வந்து அப்சல்யூட்லி ஒரு பிரேக் அவுட் தான். ஸோ என்ட்ரு ஆகிறவங்க தாராளமாக என்ட்ரு ஆகலாம். ஸ்டாப் லாஸ் வந்து 1551 ரூபா வைக்கலாம். என்னங்க ஒரு பங்குக்கு கிட்டத்தட்ட 150 ரூபா சொல்கிறீங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் அஃப்கோர்ஸ். ஏன்னா ஒரு ஷேர் வந்து ஸ்பீடாக வந்து மேலே ஏறினாலோ இல்லை ஸ்பீடாக இறங்குனாலோ நம்ம சந்தேகப்படணும். பட் இதோடைய பிரேக் அவுட்டுக்கான கால அளவு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இல்லைங்க, 2 வருஷம் ஆகிருக்கு. 2-2.5 வருஷம் ஆயிடுச்சு. சாரி, 2 வருஷம் கழிச்சு பிரேக் அவுட் கொடுத்துருக்கான். அதையும் பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன்லாம் கூட எத்தனை நாள் பண்ணியிருக்கான் பாருங்களேன். ரொம்ப ஸ்டெடியாக பொறுத்து பொறுமையாக. அவன் பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் 52 நாள் ஆகியிருக்கு. 52 நாள் கழிச்சு தான் இவன் கன்ஃபர்மேஷன் கொடுத்து வெறும் 20 நாளில் 30% போயிருக்கான். பார்த்தீங்களா? ஸ்லோவாக பிரேக் அவுட் கொடுக்குறவன் எவ்வளோ சீக்கிரம் மேலே போகிறான்னு பார்த்தீங்களா? ஸோ இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் தான் இன்னும் மேலே போவோம். ஒரு புல் பேக் நல்லா ஸ்ட்ராங்கான ஹேமர் இருக்குது. ஹேமருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கேண்டில். ஸோ இதுதான் கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது சிக்னல், இது சிக்னல் கன்ஃபர்மேஷன். ஸோ பை பண்ணுறவங்க பை பண்ணி வச்சுக்கோங்க. ப்ராஃபிட்னா நமக்கு, லாஸ் அப்படின்னாலும் நமக்கு தான். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஓகேவா? ஸோ இதெல்லாம் இன்றைக்கி அதிகமாக ஏறி இருக்கிற பங்குகள். அதுக்கப்புறம் இன்றைக்கி 5% 4% ஏறி பிரேக் அவுட் ஏதாவது கொடுத்துருக்கான்னு பார்க்க போகிறோம். GSPL Gujarat state petroleum, சாரிங்க, இதில் வந்து என்ட்ரு ஆக வேண்டாம். ஏன்னா 375 வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ட் பாயிண்ட்டாக நமக்கு தெரிகிறதுனால. ஸோ இப்போதைக்கு நீங்கள் என்டர் ஆக வேண்டாம், just avoid this. AIA engineering போடு. எங்க இதுதாங்க பேட்டர்ன். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் பேட்டர்ன். ஹையோட ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், 3823. எத்தனை டைம்? 3 டைம் டச் பண்ணிட்டேன், ஆனால் இன்னும் தாண்டலை. ஸோ நீங்கள் ஒரு பேட்டர்ன் வரைகிறீங்க அப்படின்னா அது கன்ஃபார்மாக எல்லா எஜ்ஜையும் வந்து டச் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. எப்படி வரைஞ்சாலும் ஒட்ட மாட்டேன், ஒட்டாதான் என்ன பண்ணுறது, அத்து விட்டலாமா? ஸோ இதை நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னா, கரெக்டாக இந்த லைனை டச் பண்ணும்போது எல்லாமே ஒரு நல்ல கேண்டில் வந்து வந்திருக்கும். ஏங்க இந்த இடத்துல பாருங்கள், மார்னிங் ஸ்டார் பேட்டர்னு. அப்போனா இதை தாண்டி ஒட்டியவங்க கூட கீழே வந்திருக்க மாட்டான், சரிங்களா? எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கான் பாருங்களேன். கன்ஃபார்ம் பிரேக் அவுட் வந்து வேறு லெவலில் இருக்க போகுது. இங்கே மார்னிங் ஸ்டாரு, இங்கே ட்ரிபிள் சோல்ஜர்ஸு, இங்கே ஹேமரு, இங்கே என்கல்ஃபிங் சொல்ல முடியாது, பேச்சிங் சொல்லலாம். ஓகே, இந்த ஏதோ ஸ்ட்ராங்கான கேண்டில், இந்த பக்கம் ஹேமருக்கு நியரஸ்டான ஒரு கேண்டிலு. பட் 3811 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ மட்டும் பிரேக் அவுட் கொடுத்தான்னா டபுள் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ பிரேக் அவுட் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். என்ன நீங்கள் எது எடுத்தாலும் டபுள் டபுள் சொல்கிறீங்க? ஏங்க டபுள் அப்படி மீன்ஸ் சம்டைம்ஸ் ஸ்டாக்ஸ் டபுள் கொடுக்கும். ஆனால் சில ஸ்டாக்ஸ் வந்து 50-60% ரிட்டர்ன்ஸ் அசால்ட்டாக கொடுக்கும் 2 மாதத்தில். இந்த ஏஞ்சல்லாம் பார்த்துக்கோங்க எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, ஆனால் அது ஏறாது நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான். அப்புறம் கெயிலு இன்னைக்கு 4%க்கு மேலே ஏறிச்சு, 4.6% ஏறி இருக்கு. ஸோ இது பிரேக் அவுட் எதுவும் கிடையாது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். இதில் என்ட்ரானீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேஸ்ட் ஆஃப் டைம் தான் நடக்கும்.
அடுத்தது மஹிந்திரா ஹாலிடேஸ் நம்ம பார்க்க போகிறோம். மகேந்திரானாவே நமக்கு வந்து ஃபேமஸான பிராண்ட் இல்லையா? மஹேந்திரா ஹாலிடேஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட 4.8% இருக்கான். அருமையான என்கல்ஃபிங். ஸோ இந்த இடத்துல மிஸ் பண்ணீங்க அப்படின்னா இவனை பிடிக்க முடியாது. ஆமாங்க, சூப்பரான கேண்டில், அதுவும் ரெசிஸ்டண்ட் வந்து என்ட்ரு ஆயிருக்கான். நாளைக்கு சூப்பரான ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுப்பான். ஸோ அஸ் வெல் அஸ் நீங்கள் வந்து இதை மிஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டை கொடுக்கும். சரிங்களா? ஸோ லாஸ் வந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும், பட் ப்ராஃபிட் வரக்கான சான்சஸ் அதிகம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். 470 ரூபா வந்து ஒரு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது நான் உங்களுக்கு வந்து ஒரு 16% நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஒரு மகேந்திரா ஹாலிடேஸில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. சரிங்களா? மகேந்திரா ஹாலிடேஸில் என்ட்ரி இருக்குது. சாரி, அந்த என்ட்ரி எதுன்னு சொல்லாமல் வந்துட்டேன்னா. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆகலாம். Kovai Traders சர்ச் பண்ணி ஆட் ஆகிக்கோங்க. என்ட்ரி பாயிண்ட் 402, ஸ்டாப் லாஸ் 380. சரிங்களா? ஸோ ஸ்டாப் லாஸ் ஓகேனா என்டர் ஆகலாம். அப்புறம் ராஷ்ட்ரியா கெமிக்கல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே இவனையும் பார்த்துட்டு வந்துடலாம். யாரை பேர் என்ன, சாம்பல் ஃபர்டிலைசர்ஸ் அவனையும் பார்த்தலாம். ராஷ்ட்ரியா பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், இப்போதைக்கு என்ட்ரி கிடையாது. பிரேக் அவுட் ரீடெஸ்டிங் எல்லாமே நடந்துச்சு இந்த பங்கில். ரீடெஸ்டிங் அப்போ நீங்கள் பை பண்ணியிருந்தா கூட பெட்டரான ரிட்டர்ன்ஸ் 19% உங்களுக்கு கிடச்சிருக்கும். நல்ல ரிட்டர்ன்ஸ் 26% உங்களுக்கு கிடச்சிருக்கும் கடந்த ஒரு 1.5 மாதத்துக்குள்ள. இப்போ என்ட்ராக வேண்டாம். சாம்பல் ஃபெட் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 5% அதிகமாக்கியிருக்கு. பிரேக் அவுட் கொடுத்துச்சு, ரீடெஸ்டிங் பண்ணாத புல் பேக் அண்ட் ரீடெஸ்டிங் சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் தாராளமாக பை பண்ணலாம். இது வந்து ஒரு ஹராமி பேட்டர்ன். என்ட்ரி வந்து நாளைக்கு எடுக்கலாம். ஸ்டாப் லாஸ் வந்து 351. கண்டிப்பாக ரிட்டர்ன்ஸ் வந்து ஹையாக இருக்கும். 453 போக சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்க்குறாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அப்போ தான் எனக்கு உங்களுக்கு வந்து எந்த ஸ்டாக்கை பற்றின ஒரு ஐடியா வேணும் அப்படின்றது எனக்கு தெரியும்.
போதுமாங்க. இருங்க, jk cement பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சிடலாம். jk cement 3600 சம்திங்கில் வந்து என்னோடய சிஸ்டரை நான் வந்து பை பண்ண சொன்னேன். பை பண்ணுங்க, நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்கும் அப்படின்னு. ஆல்மோஸ்ட் இது இந்த ஒரு இடத்துல தான் அவங்க இதுனா வரைக்கும் அவங்க வந்து ஹோல்ட் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரில. நம்மளோட இது என்ன, நம்ம வந்து ஒரு ஐடியா கொடுக்குறோம், அவ்வளோதான். அதை ஃபாலோ பண்ணி ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறது எடுக்காமல் இருக்கிறது தான் அவங்களுடைய கையில் இருக்குது. 13% எக்ஸ்பைரி டார்கெட் வந்து போகிறதுக்கான இன்னும் டைம் வந்து இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து என்ன ஒரு பங்கு 20% எடுக்கிறதுக்கு 3 மாதம் எடுக்குது, 2 மாதம் எடுக்குது. ஆமாங்க, 3 மாதம் 2 மாதம் எடுக்கும். ஏன்னா ஒரு ஸ்டாக் எப்போ ஏறுன்னு எங்களுக்கே தெரியாது. எங்களுக்கு மீன்ஸ் இந்த டிப்ஸு இந்த மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க இல்லைங்களா அவங்களுக்கு, சரிங்களா? ஸோ ஏன்னா எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, ட்ரேட் பண்ணுற எல்லாருக்குமே இது தெரியும். பிரேக் அவுட்னா பிரேக் அவுட் நடந்திருக்கு, அவ்வளோதான். அதோடைய டார்கெட் இவ்வளோ தான். ஏறுச்சுன்னா ஏறும், இறங்கல சரி ஏறல இறங்குது அப்படின்னா ஸ்டாப் லாஸ் கிட்டனா வெளியே வரணும், அவ்வளோதான். எதுவுமே இங்கே வந்து கேரண்டீடாக சொல்ல முடியாது. ஸோ கேரண்டடாக ரிட்டர்ன்ஸ் கொடுப்பேன்னு சொல்கிற எதை சொல்கிறாங்கன்னா அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கை, அவங்களுடைய அனாலிசிஸ் மேலே அவங்க வச்சுருக்கிற நம்பிக்கை, அது மூலமாக தான். பட் ஒரு மாதத்தில் இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறேன்றதை வந்து பொய். So thanks for watching and tata, bye bye.